ஜூஸ் கடையில் இந்த ஜூஸ் வாங்கினீங்கன்னா, கடையில் வாங்கினீங்கன்னா எழுபது ரூபாங்க. நம்ம வீட்டில் செஞ்சிங்கன்னா வெறும் பதினஞ்சே ரூபாய் செலவில் இப்படி ஒரு சத்தான ஹெல்த்தியான ஆரோக்கியமுள்ள ஜூஸை குடிச்சிங்கன்னா நீங்கள் என்னைக்கும் இளமையாக இருக்க முடியும்னா நம்புவீங்களா? ஸோ நம்பி தாங்க ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு மாதுளை ஜூஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். என்றைக்குமே உங்களுக்கு முதுமை நிலையே வராது. அந்த அளவுக்கு நீங்கள் இளமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஏன்னா இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம ஒரே ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்குவோம். மாதுளம்பழம் செய்யும் போது எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கரண்டியில் ரெண்டாக கட் பண்ணி தட்டினீங்கன்னாவே அதில் உள்ள முத்துக்கள்லாம் உதிர்ந்துரும். ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதுளம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே இருக்கிறதுனால ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அதனால இதய ஆரோக்கியத்திலிருந்து அதுக்கப்புறம் நம்ம உடம்புல எந்த வீக்கம் இருந்தாலும் அதை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல பழமாக செயல்படுதுன்னு சொல்லலாம். செரிமான ஆரோக்கியம், அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம், கர்ப்பிணி பெண்களுக்கு கருவுற்றிருக்கும் குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பழத்தை தினைக்குமே சாப்பிடலாங்க. சிறுநீரக பிரச்சனைக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஹீமோக்ளோபின் அளவு வந்து அதிகரிக்கிறதோட பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குன்னு சொல்லலாம். பத்து நாள் தொடர்ந்து இந்த மாதுளம்பழ ஜூஸை குடிச்சிங்கன்னா இன்னைக்குள்ள பெண்களுக்கு நிறையவே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது ஒரு தகுந்த வந்து ஒரு சூப்பரான பானம்னே சொல்லலாம். இதில் மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது செரிமான பிரச்சனைகள் வரவே வராதுங்க இந்த ஜூஸை குடிச்சிங்கன்னா. ஸோ இப்பேற்பட்ட சத்துள்ள மாதுளை பழ முத்துக்களை நம்ம எடுத்தாச்சு. ஒரு பழத்தை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்ல ரெட் கலராக இருக்கணும். அதே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரெட் கலராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நாட்டு பழமாக வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாட்டு பழம் வந்து ரொம்பவே கலர் இருக்காது. இப்படிப்பட்ட சத்துக்கள் நிறைந்து நிறைய ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடிய மாதுளம் பழத்தை நம்ம எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே ஜூஸ் போடும் போது ஐஸ் க்யூப்பை போட்டு வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணிங்கன்னா ஜூஸ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஐஸ் க்யூப்பை தனியாக போடும் போது அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் ஆகாது. நான் எப்பயுமே ஐஸ் க்யூப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. ஸோ இந்த பத்து ஐஸ் க்யூபே வந்து வந்து கரெக்டாக வந்து நம்ம தண்ணியாக வந்துடும். இதில் வந்து கரெக்டாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் பால் சேர்த்துக்கிறேன். இது நல்லா எனக்கு வந்து ஒன்றரை கப்பு கிடச்சிச்சு. ஒரு பழத்துக்கே வந்து ஒன்றரை கப்பு மாதுளை ஜூஸ் கிடச்சது எனக்கு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்க்காதவங்க நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். நல்லா பாருங்கள், சூப்பராக ஒரு வைலட் கலரில் வந்திருக்குது. ஸோ ரொம்ப க்ரீமியாக இருக்குது, பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். நல்லா சில்னஸாக இதை வடிகட்டிருங்க. இதில் நம்ம ஒரு பொருள் கடைசியாக சேர்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா நம்ம உடம்போட ஒட்டுமொத்த சூட்டையும் குறைக்குதுன்னு சொல்லலாம். தாராளமாக அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வடிகட்டியாச்சு. அதில் உள்ள விதைகள் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்கள். மெயினாக வந்து நிறைய பேருக்கு மன அழுத்தமாக இருக்க டைமில் இதை வந்து நீங்கள் குடிக்கிறது மூலியமாக வந்து உங்களோட நினைவாற்றல் அதிகமாக இருக்குங்க. உங்கள் ரத்த ஓட்டம் சீராகவே இருக்கும். இது தாங்க அந்த கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் சப்ஜா விதை. சப்ஜா விதை உங்களுக்கு தெரியும், உடம்போட ஒட்டுமொத்த சூட்டையும் குறைக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு மெடிசன்னே சொல்லலாம். இந்த சப்ஜா விதையை ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. ஃபைனலாக இந்த மாதுளம்பழம் ஜூஸில் இந்த சப்ஜா விதையை நம்ம போட்டு குடிக்கிறது மூலியமாக நல்லா சில்னஸாகவும் இருக்கும், உடம்பு குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியோடும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ நமக்கு இப்போ மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரொம்பவே ப்ரிப்பேர்டாக ரொம்ப கூலிங்காகவும் சில்னஸாகவும் நல்ல ஒரு செம்ம ஃப்ளேவராக கிடச்சிருக்கு. இந்த ஜூஸை வந்து இப்போ காலையில் நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக தான் சாப்பிட போகிறோம். இது குடித்தாவே வந்து அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஒரு கிலோ மாதுளம் பழம் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு மலிவாக இருந்தது. இதில் எட்டு பழம் கிடச்சதுங்க. எனக்கு ஒரு பழம் வந்து பதினஞ்சு ரூபாய் கூட கம்மியாக தான் இருந்தது. ஸோ பதினஞ்சு ரூபாய் செலவில் இப்படி ஒரு கப்பு நிறைய எனக்கு வந்து மாதுளம்பழ ஜூஸ் கிடச்சிது. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ஹெல்த்தியான மாதுளம்பழ ஜூஸை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த ஈஸியான மாதுளம்பழ ஜூஸ் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.